சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜமாத்துல் உலமா சபையினுடைய நாகை மாவட்ட செயலாளரும் நாகூர் தெத்தி சமரசம் நகர் மஸ்ஜித் தக்வாவுடைய தலைமை இமாமுமான M.அப்துல் கரீம் உலவி ஹஸ்ரத் பெருந்தகை அவர்கள் நம்மோடு இங்கு இணைந்திருக்கிறார்கள். ஏனெனில் முந்தைய பதிவில் குர்பானி சம்பந்தப்பட்ட சில கேள்விகளுக்கு மிகவும் எளிமையாகவும் அழகாகவும் பதிலளித்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து இரண்டாவது பதிவாக இந்த பதிவில் சில கேள்விகளுக்கு, அதாவது மக்களால் பெரும்பான்மையான மக்களுக்கு ஏற்படக்கூடிய சில கேள்விகள் இங்கு நாம் எடுத்து வைத்திருக்கின்றோம். அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் இடமாக ஹஸ்ரத் அவர்கள் மீண்டும் நம்மோடு இந்த நிகழ்வில் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று விடலாம். முதலில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு ஹஸ்ரத்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மகிழ்ச்சியான ஒரு செய்தி. கடந்த பதிவிலே நாம் ஒரு ஏறத்தாழ ஒரு 10 கேள்விகளுக்கு நாம் மக்களுக்கு ஏற்படுகிற அந்த 10 கேள்விகளுக்கு நாம் பதில் சொன்னோம். இன்ஷா அல்லாஹ் இன்றும் சில சந்தேகங்கள் இருக்கிறது. அந்த சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேண்டுகோளின் அடிப்படையில் நாம் இந்த நிகழ்ச்சி, இந்த நேர்காணலில் நாம் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம சரியான பதிலை சொல்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம கேள்விகளுக்குள்ள போகலாம். ஹஸ்ரத், இதில் முதல் கேள்வியாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பருவ வயதை அடையாதவர் மீது குர்பானி கடமையா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வியாக இருக்குது. அதுக்கு கொஞ்சம் விளக்கமாக பதில் அளிக்குமாறு கேட்கிறேன்.
குர்பானி கொடுப்பது கட்டாயமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி ஏற்கனவே சகோதரரால் கேட்கப்பட்டது. அதுக்கு நாம் பதில் சொன்னோம். ஆனால் என்ன வயது அப்படிங்கிறத அன்றைய அந்த பதிவில் நாம் சொல்லலை. இப்போ அதனால் அந்த கேள்வி மக்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த கேள்வி கேட்கப்பட்டு சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, கேட்கப்பட்டு இருக்கிறது. குர்பானி கொடுப்பதற்கு பொதுவாகவே இஸ்லாத்தில் உள்ள வணக்கங்களை நிறைவேற்றுவதற்கு சில நிபந்தனைகள் இருக்கும். தொழுகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கும். என்னென்ன விஷயங்கள் இருந்தால்தான் அந்த நோன்பு தொழுகை, என்னென்ன விஷயங்கள் இருந்தால்தான் நோன்பு, என்னென்ன விஷயங்கள் இருந்தால்தான் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும், என்னென்ன விஷயங்கள் இருந்தால்தான் ஜக்காத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா வணக்கங்களுக்குமே ஒரு அடிப்படையான நிபந்தனைகள் இருக்கும். அந்த அடிப்படையில் குர்பானிங்கிறதும் ஒரு வணக்கம், குர்பானிங்கிறது ஒரு வணக்கம் அப்படிங்கிற அடிப்படையில் அதுக்கும் சில நிபந்தனைகளை மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த உலுஹியாவுக்கு சில நிபந்தனைகள். அதில் முதலாவது ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னு சொன்னால், குர்பானி கொடுப்பவர் கண்டிப்பாக முஸ்லீமாகத்தான் இருக்க வேண்டும்.
இந்த செய்தி நம்ம அன்னைக்கே வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொன்னோம். ஒரு முஸ்லீம் அல்லாதவர் குர்பானி கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் மற்றவங்க குர்பானி கொடுக்க தேவையில்லை, கொடுக்க முடியாது நம்ம சொல்லியிருந்தோம் நம்ம. ஆக முதல் நிபந்தனை முஸ்லீமாக இருக்க வேண்டும். இப்போ முஸ்லீமாக இருக்கிறாரு. இப்போ அடுத்து வந்து கேள்வி, இந்த பருவ வயது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பருவ வயதை அடையாதவர் குர்பானி மீது குர்பானி அவர் கடமையான்னு சொல்லிட்டு, இஸ்லாத்தில் எந்த கடமைகளுமே பருவ வயதை அடையாதவர்களுக்கு கடமை இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குர்பானி மட்டும் இல்லை, குர்பானி அல்லாத மற்ற மற்ற வணக்கங்கள் இஸ்லாத்தில் என்னென்ன வணக்கங்கள் இருக்கோ அந்த வணக்கங்கள் எல்லாம் பருவ வயதை அடையலைன்னு சொன்னால் அவங்களுக்கு அது வந்து கடமை இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அந்த பருவம் வருவதற்கு முன்னாலேயே அவர்களை பழக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மார்க்கம் நாம பிள்ளைகளுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதை பழக்கப்படுத்தி அவங்களுக்கு அந்த வணக்கத்தின் மீதான ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது மார்க்கம் சொல்லித் தருகிற ஒரு செய்தி. அந்த அடிப்படையில் குர்பானியும் அவர்கள் என்ன செய்கிறான்னு சொன்னால் அவர்கள் பார்க்க, அவர்கள் அதை கேட்க, அந்த அடிப்படையில் என்ன செய்யணும்னு சொன்னால் அவர்களுக்காக அதை செய்யலாம், அவர்களுக்கு நன்மைக்காக செய்யலாம். ஆனால் அவர் மீது கடமை இல்லை, பருவயதை அடையாதவர்கள் மீது கடமை இல்லை அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற ரெண்டாவது ஒரு நிபந்தனை. இன்ஷா அல்லாஹ்.
ஹஸ்ரத் வந்து ரொம்பவே எளிமையாக புரிகிற அளவுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஹஸ்ரத், இதில் எனக்கு ஒரு சந்தேகம். பருவ வயது அப்படின்னு சொல்றீங்களே ஹஸ்ரத், அந்த பருவ வயது இத்தனை அளவு அப்படிங்கிறது ஏதாவது வந்து மார்க்கத்தில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கா? இதுதான் பருவ வயது அப்படின்னு ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா? அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஹஸ்ரத்.
ஒரு நல்ல கேள்வி. பருவயது என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி என்ன செய்யணும்னு சொன்னால் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு செய்தி. குர்பானிக்கு மட்டும் இல்லாமல் நம்ம மேலே சொன்ன மாதிரி எல்லா வணக்கங்களுக்குமே வந்து அந்த பருவ வயது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இன்ஷா அல்லாஹ் அது அந்த கண்டிப்பாக அந்த வணக்கங்களை ஈடுபடுறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். பருவ வயது அப்படின்னு சொன்னால் பெண்களை பொறுத்த மட்டில் என்ன அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த மாதவிடாய் ஏற்படுவது. மாதவிடாய்ங்கிறது முதல் முறையாக அவங்களுக்கு ஏற்படுவதற்கு பார்த்தீங்களா, அதுதான் அவர்கள் பருவம் எய்தி விட்டார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம். அப்படின்னா என்னன்னு விளங்கும், நம்ம பெரிய விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அந்த பருவ வயதை எத்துவதற்கு மாதவிடாய்ங்கிற விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னாலே அவங்க ஒரு குழந்தையை சுமப்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் அந்த கர்ப்பத்தில் கொடுக்குறான் அப்படிங்கிறத கணக்கில் வச்சு தான் அவங்க அந்த பருவ வயதை அடைகிறாங்க அப்படிங்கிறது. அந்த பருவ வயதை அடையில சில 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 பிள்ளைகளுக்கு 8 வயதில் கூட மாதவிடாய் வரலாம், சில பிள்ளைகளுக்கு 9ல் வரலாம், சில பிள்ளைகளுக்கு இன்னும் கூடுதலாக 14 15 வயது அப்படி கூட என்ன செய்யலாம்னு சொன்னால் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் கூட சில அவருடைய அந்த ஜீன், அந்த தாயினுடைய அந்த வம்ச அந்த இதை பார்த்தோம்னு சொன்னால் தாய் வந்து ஒரு 18 வயசுல தான் வந்து 17 18 வயசுல 16 வயசுல அப்படி வந்து பருவ வயதை அடைஞ்சிருப்பாங்க. அதே போல் உள்ள கணக்கு தான் அந்த பிள்ளை மற்ற அவங்க பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஜீன் அடிப்படையில் பார்த்தா அவங்க 16 17 வயசுல வருவாங்க. அது வரைக்கும் அவர்கள் மீது எந்த வணக்கமும் கட்டாயமாக்கப்படாது, ஆனால் பழக்கப்படுத்தணும். ரசூலுல்லாஹுடைய ஒரு ஹதீஸ் நமக்கு தெரியும். தொழுகை 7 வயசுலேயே அந்த பிள்ளைகளை செய்யுங்கன்னு சொன்னால் சொல்லிக் கொடுங்க. 10 வயசாகி தொழுகைன்னா அந்த பிள்ளையை அடிங்க, லேசாக அடிங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த தொழுகைக்கு மட்டுமல்ல, எல்லா மார்க்க விஷயங்களுக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிந்து கொள்ளுகிற செய்தி. இது பெண்களுக்கு அவங்க மாதவிடாய் வரணும் அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஆண்களை பொறுத்த மட்டிலும் என்னன்னு சொன்னால் 14 வயது பூர்த்தியாகிவிட்டால், 14 வயது பூர்த்தியாகிவிட்டால் அவர் 15 எத்துகிற பொழுது, வருகிற பொழுது அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் பருவ வயதை தாண்டி அவர் வந்து விட்டார் அப்படின்னு அர்த்தம். ஆண்களை பொறுத்த மட்டும் 14 வயது முடியணும். முடிஞ்சிட்டு அவர் வந்து வந்து இன்ஷா அல்லாஹ் அவர் வந்து பருவ வயதை எத்தி விட்டார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். ஆக பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மாதவிடாய், பெண்களை பொறுத்தவரை மாதவிடாய், ஆண்களுக்கு 14 வயது முடிந்து விட்டால் அவர்கள் தனியாக அவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் குர்பானி கொடுக்க வேண்டும். அந்த நிசாபை அடைந்திருந்தால், அதாவது அந்த அளவை, அந்த பொருளாதாரத்தை அவர்கள் அடைந்திருந்தால் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இன்ஷா அல்லாஹ் சகோதரருடைய கேள்விக்கான பதில்.
ஹஜ்ரத் வந்து மிகவும் சிறப்பாக கேட்ட கேள்விக்கெலாம் வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து அடுத்த கேள்வியாக என்ன இருக்குன்னா, ஜக்காத்துக்கும் குர்பானிக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம வந்து தர்மமாக எல்லாருக்கும் வந்து கொடுக்கறது வேற, குர்பானியாக நம்ம வந்து அந்த பெருநாளுடைய நாளில் வந்து குர்பானியாக கொடுக்கறதுங்கிறது வந்து அது வேற மாதிரி இருக்கும். ஆனால் அது ரெண்டும் ஒன்றா இல்லை அது ரெண்டுத்துக்கும் வெவ்வேறு பலன் இருக்கா அப்படிங்கிறத ஹஜரத்தை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹஜரத் அந்த கேள்விக்கு.
ஜக்காத்துக்கும் குர்பானிக்குமான வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இந்த பலன் என்பதை விட கடைசியாக பலன் என்ன அப்படிங்கிறத விட முதல்ல வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒவ்வொரு வணக்கத்திற்கும் நிபந்தனைகள் இருக்குன்னு சொல்லி சொன்னோம். நம்ம இந்த உலுஹியா, இந்த குர்பானியுடைய விஷயத்துல இன்னொரு நிபந்தனை என்னன்னு சொன்னால், ஜக்காத்தினுடைய அந்த நிசாபை, நிசாபுன்னா அளவு, அந்த அளவுடைய பொருளாதாரம் அவரிடத்துல வந்திருந்தால்தான் அவர் மீது கடமை. இது ஒரு நிபந்தனை. 2-3 நிபந்தனைகள்ல இது ஒரு நிபந்தனை. முஸ்லீமா இருக்கணும்னு சொன்னோம், அதே போல பருவ வயதை அடைந்திருக்கணும், ஜக்காத் கொடுக்கிற அளவிற்கான பொருளாதாரத்தை பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு நிபந்தனை. இப்ப அந்த கேள்விதான். அப்போ ஜக்காத்துக்கும் அந்த உலுஹியாவுக்கும் குர்பானிக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. ஜக்காத்து என்பது அப்படிங்கிறது ஒரு பொருளாதாரம் கைக்கு வந்துருச்சு நமக்கு, ஒரு பொருளாதாரம் நம்மள்கிட்ட அந்த ஜக்காத்துடைய அளவுக்கான அதை கடந்து நம்மள்கிட்ட பொருளாதாரம் இருக்கு, நிசாபு அளவை கடந்து வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வருடம் அந்த பொருள் நம்முடைய கையில இருக்க வேண்டும். உதாரணமாக இப்போ 100 ரூபாய் ஜக்காத், நான் 100 ரூபாய்க்கு ஜக்காத் கொடுக்கணும்னு வச்சுங்க, 100 ரூபாய்க்கு ஜக்காத் கொடுக்கணும்னு வச்சுருக்கோம். என்கிட்ட 100 ரூபாய் எப்போ அந்த 100 ரூபாய் என்பது ஒரு வருடம் என்னிடத்திலேயே தங்கியிருக்கும் என்று சொன்னால், அந்த ஒரு வருடம் கழித்து பார்க்குறேன், அந்த 100 ரூபா என்கிட்ட செலவாகாமலேயே இருக்குது. நான் எல்லா குடும்பத்துக்கான செலவுகள் பண்ணுறேன், எல்லா விதமான செலவுகளும் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் அன்னைக்கு ஒரு வருடம் கழிஞ்சு பார்க்கிறேன், என்கிட்ட 100 ரூபா பாக்கி இருக்குன்னு சொன்னால் அந்த 100 ரூபாய்க்கு 2 ரூபா 50 பைசா நம்ம ஜக்காத் கொடுக்கணும். இது ஒரு வருடம் பூர்த்தி ஆகணுங்கிறது நிபந்தனை ஜக்காத்தை பொறுத்த மட்டும். ஆனால் உதுஹியா என்பது என்னைக்கு நாம் குர்பானி கொடுக்குறோமோ, குர்பானி கொடுக்கறது என்னைக்குங்க? பிறை 10, 11, 12 இந்த 3 தினங்கள் தான் நம்ம குர்பானி கொடுக்குறோம். 10 அன்னைக்கு தான் என்கிட்ட பொருளாதாரம் குர்பானி கொடுக்கறதுக்கான பொருளாதாரம் வந்துச்சுன்னு சொன்னால் அன்னைக்கு நம்ம கொடுக்கணும். 11 அன்னைக்கு என்கிட்ட வந்துச்சுன்னு சொன்னால் 11 அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம குர்பானி கொடுப்பது நம்ம மீது கடமையாகுது. 12 அன்னைக்கு பிறை துல்ஹஜ் பிறை 12 அன்னைக்கு என்னிடத்தில் அந்த பொருளாதாரம் வந்து விடுச்சு, அந்த அளவு நிசாப் எனக்கு எத்திருச்சுன்னு சொன்னால் நான் என்ன செய்யணும்னு சொன்னால் அன்னைக்கு நான் குர்பானி கொடுக்க வேண்டும். அதை கடந்து விட்டால் குர்பானி இல்லை. அதற்கு முன்னாடியும் இருந்த பொருளாதாரம் என்னிடத்துல போயிடுச்சுன்னு சொன்னாலும் எனக்கு குர்பானி கடமை இல்லை அப்படிங்கிறது ரெண்டுக்குமான வித்தியாசம். ஒன்று ஜக்காத்துங்கிறது ஒரு வருடம், குர்பானிங்கிறது அன்றைய தினத்தில் நாம் பார்க்க வேண்டிய செய்தி. விளங்கிருப்பீங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் ஒரு மிகவும் தெளிவான எளிமையான ஒரு பதிலை நம்ம கேட்டிருக்கோம். அடுத்த கேள்வியா என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாரும் பொதுவாகவே குர்பானினாவே என்ன ஒரு 3 விலங்கு நம்மளுக்கு தெரியும். என்னென்ன விலங்கு? குதிரை, இது ஒட்டகம், ஆடு, மாடு. இது 3 தான் நம்ம வந்து குர்பானி கொடுக்குற மாதிரி பார்த்துருப்போம். ஆனால் ஹஸ்ரத், இந்த குதிரை மற்ற காட்டு விலங்குகள், அதாவது முயல் போன்ற விலங்குகளை வந்து நம்ம குர்பானி கொடுக்கலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. அதுக்கு கொஞ்சம் தெளிவா.
சகோதரருக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சந்தேகம் பெரும்பான்மையான மக்களுக்கு சந்தேகங்கள் ஏற்படுது. ஏன் ஆடு மாடு ஒட்டகத்தை மூணை மட்டும் ஏன் குர்பானி கொடுக்குறாங்க, மற்றெல்லாம் குர்பானி கொடுக்க தேவையில்லையான்னு சொல்லிட்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்தே நாம் பார்க்கிறோம், சஹாபாக்களும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் சரி, அல்லாஹ் குர்ஆன்லையும் கால்நடைகள் என்பதற்கான சில விளக்கங்களையும் விரிவுரையாளர் கொடுப்பதும் பார்க்கிறோம். ஆடு மாடு ஒட்டகை இந்த மூணு தான் வந்து பிராணிகளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற குர்பானி பிராணிகளாக கொடுக்கப்பட்டிருக்கிற செய்திகளை நம்ம பார்க்கிறோம். குதிரைன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. குதிரையை பொறுத்த மட்டில் பெரும்பான்மை யாரும் எங்கேயுமே சாப்பிட்றது கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலையும் குதிரைகளை வாகனத்திற்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க, போருக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க, தங்களுடைய சுமைகளை சுமப்பதற்கான கோவேரி கழுதைகளை போன்ற விஷயங்கள்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் உணவாக பயன்படுத்தப்பட்டதை நம்ம பார்க்கல, குர்பானி கொடுக்கவும் இல்லை. ஆக குர்பானி என்பது காட்டு விலங்குகளில் மான் இருக்குது, முயல் போன்ற இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து சாப்பிடுவதற்கு ஹலால், நம்ம எப்போ வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் அவைகள் குர்பானி கொடுப்பதற்கான பிராணி இல்லை. ஏன்னு சொன்னால் அது வந்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா காடுகளிலே வாழச் செய்திருக்கிறான். அது வேட்டையாடுகின்ற ஒரு பொருளை தவிர நம்மிடத்தில் வைத்து அதை வளர்க்கப்படுகிற பொருளும் அல்ல. ரெண்டாவது குர்ஆன் ஹதீஸில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற செய்தி என்னன்னு சொன்னால் இந்த மூன்று தான். ஆடு, ஆட்டில் செம்மறி ஆடு கொடுக்கலாம். அதே போன்று வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல அதை வந்து பல்லாடுன்னு சொல்லுவாங்க, அந்த ஆட்டை கொடுக்கலாம். மாடு பசுமாடாக இருக்கலாம், காளை மாடாக இருக்கலாம், எருமை மாடாக கூட இருக்கலாம். அது என்ன செய்யலாம்னு சொன்னால், அல்லது காட்டெருமைன்னு சொல்லி காட்டெருமை இருக்கலாம், அதை கூட என்ன செய்யலாம்னு சொன்னால் குர்பானி கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஒட்டகம் கொடுக்கலாம், அவ்வளோதான். இந்த மூணு தான் கொடுக்கலாமே தவிர மற்ற எந்த விலங்குகளையும் குர்பானி கொடுப்பதற்கு அனுமதி இல்லை.
மிகவும் ஒரு அருமையான விளக்கத்தை நமக்கு வந்து ஹஸ்ரத் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்த கேள்வியா என்ன இருக்குன்னா, ஒரு ஆட்டை வந்து ஒரு குடும்பத்திற்காக குர்பானி கொடுக்கலாமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வியா இருக்கு. அதுக்கு நம்ம ஹஸ்ரத்துக்கிட்ட வந்து அது என்ன, அதோடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
அடுத்து ஒரு இந்த கேள்வி வந்து எல்லா குடும்பங்கள்லையும் ஏற்படும். ஒருத்தர் அத்தா இருக்கிறாரு, அத்தா பொருளாதாரத்தை சம்பாரித்து நல்ல வகையில் ஜக்காத் கொடுக்குற அளவுக்கு இருக்கிறாரு. இப்போ அவங்களுடைய பிள்ளைகள் பார்த்தா குடும்பத்தில் தான் இருப்பாங்க, திருமணம் முடித்து கொடுத்துருப்பாங்க, அங்கங்கே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அல்லது ஒரே குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக கூட இருப்பாங்க. இப்போ அத்தனை நபர்களுக்கும் சேர்ந்து ஒரு நபர் ஒரு ஆட்டை கொடுத்தால் போதுமா, அல்லது ஒட்டகத்தில் ஒரு பங்கு சேர்றாங்க, மாட்டில் ஒரு பங்கு சேர்றாங்க, அப்படி சேர்ந்து கொடுத்தால் ஒரு பங்கு கொடுத்தால் போதுமா, எல்லாருக்கும் அந்த கடமை நீங்கிடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மற்றவங்களாம் கொடுக்கறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொன்னால், குடும்பத்தில் ஒருத்தருக்கு தான் அந்த தகுதி இருக்குன்னு சொன்னால் அவர் கொடுக்கலாம், மற்றவர்களை நன்மையில் கூட்டாக்கி கொள்ளலாம். எல்லாம் இந்த குர்பானியினுடைய நன்மையை என்னுடைய தந்தைக்கும் சேர்த்து வைடா அல்லா, என்னுடைய தகப்பனுக்கும் சேர்த்து வை, என்னுடைய தாய்க்கும் சேர்த்து வை, என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய சில என்னென்ன உறவுகள் சொல்லிட்டு நன்மையில் கூட்டாக்கி கொள்ளலாமே தவிர குர்பானி கடமையில் அவர்களுடைய கடமை கழியாது, அவருடைய கடமை வந்து கழியாது. அவங்கள்ட்ட பொருளாதாரம் இல்லைன்னா கடமையே இல்லை. ஆனால் பொருளாதாரம் இருந்து அவங்க ஒருத்தர் கொடுத்தா போதுமா அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் கொடுத்தால் பத்தாது, எல்லோரும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஹனஃபி மதுஹபில் சொல்லப்படுகிற ஒரு செய்தி. ஷாஃபி மதுஹப் பொறுத்த மட்டும் என்னன்னு சொன்னால் ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆட்டை கொடுத்தால் எல்லாரும் மீதும் கடமை இருக்குது, ஒருத்தர் மட்டும் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் எல்லாருடைய கடமை நீங்கணுங்கிற மாதிரி ஒரு ஹதீஸ் என்ன சொன்னாங்கன்னா அடிப்படையாக வச்சு ரெண்டு பேருமே ஒரே ஹதீஸை தான் அடிப்படையாக வைக்கிறாங்க. அதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடியவங்களும் என்ன செய்றாங்கன்னு சொன்னால் ஒரு ஹதீஸை வைக்கிறாங்க. அந்த ஹதீஸினுடைய அடிப்படை தான் சொல்கிறாங்க. அந்த ஹதீஸ் என்னன்னு சொன்னால், ஒவ்வொருவருமே தனித்தனியாக ஒரு ஆடு அல்லது மாட்டில் பங்கு சேருவதை குர்பானியாக கொடுக்க வேண்டுமா அல்லது தனித்தனியாக கொடுக்க வேண்டுமா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ் என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒருவர் ஒரு ஆட்டை தமக்கும் தமது குடும்பத்தாருக்கும் குர்பானியாக கொடுப்பார், பின்னர் அதனை அவரும் உண்ணுவார், மற்றவர்களுக்கும் உண்ண கொடுப்பார் என்று ஹஸ்ரத் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவித்து தருகிற செய்தி இப்னு மாஜாவிலையும் திருமிதிலையும் பதிவாகி இருக்கிற ஒரு செய்தி. இந்த ஹதீஸை தான் ஷாஃபி மதுகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஒரு ஆட்டை கொடுத்தால் ஒரு குடும்பத்துக்குரிய கடமையை நீங்கிடுன்னு சொல்றாங்க. ஆனா ஹனஃபி மதுஹபில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு குடும்பத்திற்கு அது கடமை நீங்காது, நன்மைகளை அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து வைக்கலாம்ங்கிறத அந்த ஹதீஸினுடைய உள்ளார்ந்த கருத்து அப்படிங்கிறத சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மானே மிக அறிந்தவனாக இருக்கிறான். அதே போன்று இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, மேலே சொன்ன அந்த நபிமொழியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் சில செய்திகளை குடும்பத்துக்காக கொடுத்துருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற இன்னும் சில செய்திகளாக இருக்கு. ஆக எப்படி இருந்தாலும் ரெண்டு பேர்த்தினுடைய கருத்தும் அந்த முரண்பட்டு இருந்தாலும் கூட நன்மையில் கூட்டு என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது.
இன்ஷா அல்லாஹ் மிகவும் ஒரு எளிமையான புரிதல் கூடிய ஒரு பதில் அஜித் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்த கேள்வியாக என்ன இருக்குன்னா, நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், கூட்டு குர்பானி அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். ஒரு விலங்கு எடுத்தாங்கன்னா 7 பேர் சேர்ந்து அதை குர்பானி கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது ஒரு மாடாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஒட்டகமாக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயமும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதில் வந்து அந்த 7 பேர் தான் கலந்துக்கிட்டு அந்த ஒரு விலங்கை வந்து குர்பானி கொடுக்கணுமா, இல்லை அதுக்கு மேற்பட்ட நபர்கள் சேரலாமா அப்படிங்கிறது ஒரு அதிகபட்சமான எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகமாக இருக்குது. அந்த சந்தேகத்துக்கான கேள்வியை நம்ம அஜத்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அஜத், இதுக்கு என்ன எதுவும் 7 பேர் தான் இருக்கணும் அப்படிங்கிற எதுவும் சட்டம் இருக்கா, இல்லை அதுக்கு மேலேயும் நம்ம ஆட்கள் சேர்த்து குர்பானி கொடுக்கலாமா?
ஒரு ஹதீஸ் ஒன்று ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு திருமிதியில பதிவாகி இருக்கிற ஒரு ஹதீஸு. என்ன அப்படின்னு சொன்னால், என்ன அறிவிக்கிறாங்கன்னு சொன்னால், ஹுதைபியாவினுடைய அந்த வருடத்தில், ஹுதைபியான்னு சொன்னால் ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்பட்டது, அது ஒரு வரலாறு. அந்த வரலாறு நியமாக நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்ஷா அல்லாஹ் அது தெரியலன்னா இன்ஷா அல்லாஹ் வரலாறுல போய் தெரிஞ்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ். அந்த ஹுதைபியாவினுடைய அந்த வருடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். இந்த அறிவிப்பாளர் சொல்கிறாங்க, யாருன்னா ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாருமே நபி ஸல்லல்லாஹு அவர்களோடு நாங்கள் எல்லாமே எங்கள் சஹாபாக்கள்லாம் இணைஞ்சு இருக்கிறோம். அப்படி இருந்த நேரத்திலே நாங்கள் ஒரு ஒட்டகத்தை 7 நபர்களுடைய சார்பாகவும் ஒரு மாட்டை 7 நபர்களுடைய சார்பாகவும் குர்பானி கொடுப்பதற்காக நாங்கள் அறுத்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே நடந்த நிகழ்வு இது என்று சொல்லி திருமதியில் பதிவாயிருக்கிற ஒரு செய்தியை இந்த அறிவிப்பாளர் அறிவிக்கிறாங்க. இது மட்டுமல்ல, இன்னும் கூட சில ஹதீஸ்கள் இருக்கிறது. 6 நபர்கள் கொடுக்கலாம், 5 நபர்கள் கொடுக்கலாம், 3 நபர்கள் கொடுக்கலாம், ஒரு மாடை ஒருவர் கொடுத்து விடலாம், அல்லது 2 பேர் சேர்ந்து கொடுக்கலாம். ஆனால் 7 நபர்களுக்கு மேல் கொடுக்க முடியாது. 7 நபர்களுக்கு மேலே கொடுக்க முடியாது. அதிகபட்சம் 7 என்பதுதான் இங்கே நம்ம பார்க்கப்படுகிற செய்தி. 7 பங்கையும் ஒருவர் எடுத்துக்கலாம், இல்லை 2 பேர் சேர்ந்து 7 பங்கையும் எடுத்துக்கலாம், அல்லது அதிகபட்சமாக 6 நபர்கள் சேர்ந்து அதில் ஒருத்தர் கூடுதலாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த 7வது பங்கு எடுத்துக்கலாமே தவிர 7 நபர்களை விட கூடுதலாக ஒட்டகத்திலேயோ மாட்டிலேயோ சேர முடியாது அப்படிங்கிறதான் நாம் பார்க்கிற ஹதீசுகளை பார்க்கிற செய்தியாக இருக்கிறது.
இன்ஷா அல்லாஹ் இதுக்கும் ரொம்ப ஒரு தெளிவான ஒரு விளக்க உரையை நம்ம கேட்டுக்கிட்டோம். இப்போ அடுத்த கேள்வியா என்ன இருக்கு அப்படின்னா, இப்போ வந்து மனுஷங்களுக்கு எப்படி பருவத்துக்கு பருவம், அஜித் இதுக்கு முன்னாடி சொன்னாங்க 14 வயசுக்கு மேலே போனாதான் குர்பானி கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அது ஒரு மனுஷனுடைய பருவம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதை மாதிரி நம்ம குர்பானி கொடுக்கக்கூடிய விலங்குகளுக்கும் பருவம் இருக்கு. அதாவது இப்போ ஒரு மாடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது கன்றா இருக்கும், அதுக்கப்புறம் இளமாடா மாறும், அதுக்கப்புறம் வந்து ஒரு காளையோ பசுவோ அது ஏதோ ஒன்றா, அது மாதிரி ஒவ்வொரு பருவம் இருக்குது, அதோடைய ஸ்டேஜஸ் இருக்குது. அது மாதிரி அந்த ஒரு விலங்கு எந்த பருவத்தில் இருக்கும்போது நம்ம குர்பான் கொடுக்கலாம். இப்போ ஆடா இருக்கும்போது சில பேர் சொல்லுவாங்க 1 வருஷத்தை ஆடை கொடுக்கணும், 2 வருஷத்தை ஆடை கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஆடு, மாடு, ஒட்டகம் இது மூணுமே வந்து எந்த பருவத்தில் இருக்கும்போது நம்ம வந்து அதை குர்பான் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கான விளக்க உரையை தரணும்.
இந்த கேள்வி வந்து இன்னொரு கோணத்தில் கூட இப்படி கூட கேட்டிருக்கலாம். இருந்தாலும் கேள்வி வந்து நம்ம கேள்விக்கு பதில் சொல்லணும். நம்ம என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு குர்பானி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு சின்ன வயசுள்ள குட்டியை பிடிச்சி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அறுத்துட்டு போயிடுறாங்க. ஒரு 6 மாத குட்டி ஆடு வச்சுங்களேன், ஆடுல வந்து ஒரு 6 மாத குட்டியை பிடிச்சி அறுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ அது கூடுமா கூடாதா அப்படிங்கிற ஒரு மாதிரியான சந்தேகம் இப்போ அந்த கேள்விக்குள்ளேயே இருக்குது. இப்போ நபிசல்லாசனுடைய ஒரு ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். முஸ்லீம் அப்படிங்கிற ஹதீஸுடைய கிரந்தத்தில் பதிவாகி இருக்கிற ஒரு செய்தி. நபிசல்லாசன் சொல்கிறாங்க, ஒரு ஆடு என்று சொன்னால் அது ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். அது பிறந்ததிலிருந்து ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். அதே செம்மறி ஆடாக இருந்தால், இப்போ நான் சொன்னது பல்லாடு வெள்ளாடு, அதுவே செம்மறி ஆடாக இருந்தால் 6 மாதம் அது பூர்த்தியாக இருக்க வேண்டும். 6 மாதம் அது பூர்த்தியாக இருக்க வேண்டும். இந்த வெள்ளாட்டிலேயே ஒரு வருடத்திற்கான வளர்ச்சி இருக்கு, அதுக்கு நல்ல கொழுத்து இருக்கு, நல்லா வளர்ந்து இருக்கிறது. ஆனால் இப்போ மாசங்களை கணக்கு பண்ணி பார்க்கிறோம், அது ஒரு 8 மாசம்தான் இருக்கு அல்லது 9 மாசம்தான் இருக்கு, இந்த ஒரு 10 மாசம்தான் அந்த ஒரு வருடத்துக்கு கீழே இறங்கி இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு வருட வளர்ச்சி இருந்தாலும் அதை கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஹதீதுகளில் சொல்லப்படுகிற செய்தி. முஸ்லிமுடைய கிரந்தத்தில் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. ஆக ஆட்டை பொறுத்த மட்டில் ஒரு வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும், அல்லது ஒரு வயதினுடைய அந்த வளர்ச்சி அந்த ஆட்டில் இருக்க வேண்டும் வெள்ளாட்டிற்கு.
செம்மறி ஆடாக இருந்தால் 6 மாதங்கள் அது என்ன செய்யணும்னு சொன்னால் கண்டிப்பாக அது பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்பதும் நாம முஸ்லீமில் அந்த பதிவாக இருக்கிற அந்த ஹதீஸ் மூலமாக நாம் பார்க்கிற செய்தி. அதே போல அந்த நபிமொழியில இன்னொரு செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது என்னன்னு சொன்னால், ஒட்டகமாக இருந்தால், அதே போன்று ஒட்டகமாக இருக்குன்னு சொன்னால் ஒட்டகத்துக்கு வந்து 5 வருடங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டகத்துக்கு 5 வருடங்கள், ஒட்டகம் வந்து 5 வருஷம் வளர்ந்திருக்கணும், அந்த ஒட்டகத்தை தான் குர்பானி கொடுக்க முடியும். அதை விட குறைவாக இருந்தால் அதை என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னால் அதை குர்பானி கொடுக்க முடியாது அப்படிங்கிறது நாம பார்க்கிற செய்தி. அதே போல மாடு என்பது 2 வருடங்கள், மாடு என்பது 2 வருடங்கள் நிரம்பி இருக்க வேண்டும். மாடு என்பது 2 வருடம் செய்யணும்னு சொன்னால் அது வயது நிரம்பி இருக்க வேண்டும். அது காளை கன்றாக இருந்தாலும் சரி, பசுவாக இருந்தாலும் சரி, அது என்ன செய்யணும்னு சொன்னால் 2 வயசு நிரம்பி இருக்கணும் அப்படிங்கிற செய்திகளை நாம் ஹதீதுகளில் பார்க்கிறோம். முஸ்லீமுடைய கிரந்தத்தில் இது பல 2-3 ஹதீசுகளில் இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற நம்ம உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிற ஒரு ஹதீஸில் கூட அந்த செய்தி பதிவாயிருக்கு, முஸ்லீமில் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக வயதில் ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். அது கொழுத்திருப்பதையும் நான் என்ன செய்யணும்னு சொன்னால் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது நாம் பார்க்கிற செய்தி.
ஓகே ஹஸ்ரத், இதில் வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆடு சொன்னீங்க, ஒரு வருஷத்துக்கு உள்ள வளர்ச்சி வந்து 6 மாதத்திலேயோ 8 மாதத்திலேயோ இருந்தால் நம்ம அதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே ஒரு வருஷத்தை எட்டியும் அது அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறலை, அதாவது அந்த ஒரு வயது ஆடு மாதிரி அது பார்க்க தெரியல, ஆனால் ஒரு வருஷத்துக்கு குட்டி அது. அப்படிங்கும் போது அதை நம்ம வந்து கொடுக்கலாமா அப்படிங்கிறது.
பொதுவாகவே குர்பானி பிராணியை வந்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல கொழுத்த ஆட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நோஞ்சானாக இருக்கிற, நோயுற்று இருக்கிற அப்படிப்பட்ட ஆடுகளை நீங்கள் கொடுக்க வேண்டாம், நல்ல கொழுத்த ஆட்டை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற அந்த சந்தேகத்துலேருந்து என்னன்னு சொன்னால், ஒரு வயது முடிந்திருந்தும் கூட அது எத்தனைன்னு சொன்னால் அது நோஞ்சானாக இருக்குன்னு அர்த்தம். நோய் இருக்குதோ இல்லையோ அது நோஞ்சானாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம இங்கே அந்த கேள்வியிலேருந்து நம்ம பார்க்கிற செய்தி. அதை தவிர்த்து கொள்வது நல்லது. அந்த நோஞ்சானாக இருக்கிற ஆட்டை தவிர்த்து கொண்டு நல்ல கொழுத்த ஆட்டை நம்ம தேடி பிடிச்சி என்ன செய்யணும்னு சொன்னால் கொடுக்கணுங்கிறது தான் நாம் பார்க்க வேண்டிய செய்தி. நல்ல கேள்வி. இன்ஷா அல்லாஹ்.
இந்த கேள்விக்கும் மிகவும் சிறப்பாக ஹஸ்ரத் வந்து விளக்க உரையை கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா என்ன கேள்வி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குர்பானி விலங்குகள் இருக்குது இல்லையா, அந்த விலங்குகளுக்கு அதாவது கண்ணு தெரியலையோ இல்லை காது இல்லையோ காது வெட்டுப்பட்டிருக்கோ அந்த மாதிரி அது உடல்ல ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படின்னா அந்த விலங்கை வந்து நம்ம குர்பானி கொடுக்கலாமா அப்படிங்கிறது தான் இந்த பதிவுடைய இறுதி கேள்வியா இருக்கு. அதுக்கு ஹஸ்ரத் வந்து விளக்க உரை தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
பொதுவாக குறை உள்ள பிராணிகளை வந்து குர்பானி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹதீதுகளில் பார்க்கிறோம். சரி, அந்த குறை அப்படின்னா என்ன அளவு குறைங்கிறது? இப்போ உதாரணமாக காது இருக்கு, காதில் அறுபட்டிருக்கு, எவ்வளவு அறுபட்டிருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
பார்வை, கண் குருடு, எவ்வளவு பார்வை குறைவாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இது மாதிரியான சில அளவுகோல் இருக்குது அந்த குறைபாடுகளுக்கு. இப்போ கண் குருடு அப்படின்னு சொன்னால் 3ல் 1 பாகம் அல்லது அதை விட கூடுதலாக அந்த பிராணிக்கு கண்ணு தெரியாது, ரொம்ப கம்மியாக தான் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பார்வையை வந்து நாலாக பிரிக்கிறோம். ஒரு ஆட்டுக்கு அதோட இருக்கிற பார்வையை 4 பங்காக பிரித்து பார்க்கிறோம். ஒரு பங்கு அளவுக்கு தான் அதுக்கு கண்ணுடைய பார்வை தெரியுது அப்படின்னு சொன்னால் அந்த ஆட்டை கொடுக்க முடியாது. ஏன்னா 3 பங்குங்கிறது பெரும்பான்மை, ஆனால் அது கொடுக்க முடியாது. அதுபோல காது அறுபட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு காது அறுபட்டிருக்குன்னு சொன்னால் காதினுடைய அளவில் 3 பங்கு காது இல்லை, கொஞ்சோட ஒட்டிக்கிட்டு தான் அப்படி இருக்குன்னு சொன்னால் அதையும் கொடுக்க கூடாது. 3 பங்கை விட 2 பங்கு அறுபட்டிருக்கு, இல்லை அதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக காது இருக்கு, ஒரு பங்கு தான் அறுபட்டிருக்குன்னு சொன்னால் அது போன்ற அந்த ஆடுகளை அந்த மாடுகளை கொடுக்கலாம். மார்க்கத்தை அனுமதி இருக்கு. அது ஹதீசுகளில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். தாராளமாக கொடுக்கலாம், அது வந்து பிரச்சனை இல்லை.
இன்ஷா அல்லாஹ் இறுதி கேள்விக்கும் ஹஸ்ரத் வந்து எளிமையாக புரிகிற அளவுக்கு வந்து பதிலை கொடுத்துருக்குறாங்க. இந்த பதிவின் மூலமாக அதாவது முதல் பதிவில் விட்டு போன சில கேள்விகளுக்கு நம்ம பதில் தெரிஞ்சுக்கிட்டோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் இதில் விட்டு போன சில கேள்விகளுக்கான விடையோட நம்ம ஹஸ்ரத்துக்கிட்டேயே அதுக்கான கேள்வியையும் விளக்க உரையாக வாங்கிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் வந்து ஹஸ்ரத் சொல்லியிருந்தாங்க ஹுதைபியா உடன்படிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி உங்களுக்கு வேற ஏதாவது தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஹுதைபியா உடன்படிக்கையை பற்றி தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கான பதிவையும் இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணி அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால வர வைப்போம் இன்ஷா அல்லாஹ். குர்பானி சம்மந்தப்பட்ட வேறு எதுவும் உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க இன்ஷா அல்லாஹ். உடனடியாக அதுக்கான பதிலையும் உங்களுக்கு நம்ம ஹஸ்ரத் மூலியமாக விளக்க உரையாக ஹஸ்ரத் நம்மளுக்கு கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியை நான் சொல்லிக்கிறேன் இந்த பதிவின் மூலமாக. இப்போ நவீன காலத்தில் சில விஞ்ஞான வளர்ச்சியில் சில சந்தேகங்கள் வரும். குர்பானியில் எல்லா வணக்கங்கள்லையுமே, எல்லா இஸ்லாத்தினுடைய எல்லா விஷயங்கள்லையுமே நவீன கால வளர்ச்சி அப்படிங்கும் பொழுது சில சந்தேகங்கள்லாம் கூடுதல் சந்தேகங்கள் நமக்கு வரும். அது மாதிரியான சந்தேகங்கள் சில மக்களிடத்திலிருந்து நமக்கு கேட்கப்படுகிறது நவீன காலத்தினுடைய பிரச்சனைகளை கொண்டு இந்த குர்பானியுடைய விஷயத்திலேயே. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவு இந்த நவீன கால சம்பந்தப்பட்ட தற்கால சூழலிலே உள்ள சில சந்தேகங்களை இன்ஷா அல்லாஹ் நாம தீர்த்து கொள்வோம். அல்லாஹ் அதற்கான வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த தயாரிப்புகளோடு இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த பதிவுக்கு வர்றோம் அப்படிங்கிறதையும் உங்களிடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவையும் நீங்கள் எதிர்பாருங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.